நடிக்க மாட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு. நான் நடிக்க மாட்டேன், நடிக்கிறது எனக்கு போதும் அப்படின்னு அவர் எனக்கு ரெஸ்ட்டாக இருக்கேன், என்னை விட்டுருங்கன்றாரு.
ஆ
மேபி மனசு மாறி பின்னாடி நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கும். ஏன்னா அவருக்கு வேணாங்கிறார், எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை.
ம்
பிறகு அவங்களும் அந்த அந்த மன க கசப்பு வந்து ஒன்றும் நீங்காமே இருக்குது. இங்கே வந்தாலும் கூட சூர்யா போகிறாரு, பட் Jothika போகாமலே இருக்கிறாங்க. இப்போ சொல்லியிருந்தாலும் கூட அவங்க இந்த நடித்து அந்த மாதிரி வேலைக்கு போன ஆட்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு வீட்டில் போட்டு அடைச்சி வைப்பீங்க, இந்த குழந்தைங்க வளர்ந்துருச்சு, நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக போவோம்னு நினைக்கிறாங்க. அது சிலருக்கு யூனிட்லாம் போயிடுச்சு. யூனிட்லாம் போய் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி படம் ட்ராப்பு. அது சில காட்சிகளை இவர் மாற்ற சொல்லியிருக்கிறாரு. அதில் அவங்க காம்பரம்
சார், கங்குவா எப்படி சார் வந்திருக்கு? சாங் கேட்டிங்களே.
கங்குவா சாங் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் சோசியல் மீடியாவில் அதை வச்சு தான் நிறையா பாடல்கள் எடுத்து போட்டு கரெக்டாக போடுறாங்க, கரெக்டாக மேட்ச் அது அம்மன் பாட்டு போடுறாங்க, சில பக்தி பாடல் எடுத்து போடுறாங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு படம், பட் சாங் ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சாங்கு, அதுவும் பெருசாக வரல. ஓப்பனாக சொல்லணும்னா பெருசாக கனெக்ட் ஆகலை போய். இப்போ வரக்கூடிய சின்ன சின்ன படங்கள்லாம் கூட பாடல் நல்லாயிருக்கு, ட்ரெயில் நல்லாயிருக்கு. இவ்வளோ நாள் மெனக்கிட்டு எடுத்த படத்தில் முதல்ல வந்திருக்க சிங்கிள் வந்து பெருசாக அவங்கள வந்து போய் சேரலை. அது என்னன்னு தெரியல. அடுத்தடுத்த பாடல் நல்லா பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல.
இப்போ கங்குவா பொறுத்த வரைக்கும் இந்த ரிலீஸு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய பட்ஜெட் படம் மாதிரி தெரியுது. இது ஆக்சுவலாக இது இன்னொரு பார்ட்டும் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்களே சார், உண்மையா?
ஆமாம், இன்னொரு பாட்டு படம் எடுத்துட்டாங்க. ஒரு பெரிய ஃபுட்டேஜ் இருக்குது கையில், ஒரு மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே. அதை ரெண்டு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்காங்க. அதில் வந்து தான் கார்த்தி வந்து ஒரு கேமியோ போடுறாரு. இப்போ அது அதனுடைய ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு இப்போ ரெண்டு நாளாக. அது முடிச்சுட்டாங்கன்னா அந்த படத்துடைய லீடு அதில் தூக்கி வச்சு அந்த படத்தை இன்னொரு பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கேமியோவாக பண்ணுறாரா, செகண்ட் பார்ட்லேயும் அவர் கண்டினியூ பண்ணுறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அப்படி உண்மைங்களா?
இல்லை, செகண்ட் பார்ட்டில் பண்ண மாட்டார், ஒரு கேமியோவாக தான் இதில் பண்ணுறாரு. செகண்ட் பார்ட்டில் ஆல்மோஸ்ட் அதில் இந்த இதில் இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் பாதி வந்துடும். எக்ஸ்ட்ரா சில சீன்ஸ் வேணால் எடுப்பாங்க. அதில் இருக்கிறாரா என்னங்கிறது ஒன்று டிசைட் பண்ணல. இதில் ஒரு ரோல் பண்ணுறாரு கன்ஃபார்மாக.
இப்போது அவருடைய பிறந்த நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவரை ப்ரைஸ் பண்ணும் விதமாக வந்து ஒரு சின்னதாக ஒரு ப்ரொமோ மாதிரி விட்டாங்க. அது அவருக்கே நெகட்டிவிட்டியாக மாறிடுச்சே சார். அது Karthik Subbaraj சார்.
இது நம்ம Karthik Subbaraj படம் நெகட்டிவிட்டியாக போடல. எனக்கு கங்குவாவையும் அதையும் கம்பேர் பண்ணுறப்ப அது நல்லா பெட்டராக தான் இருக்குது. ஓரளவுக்கு அது பெருசாக ட்ரோல் ஆகலை. ட்ரோல் ஆனது வந்து இந்த பாட்டு தான். நிறைய சோசியல் மீடியாவில் வேறு வேறு பாடல், ஏலாரேஸ்வரி பாடல், அந்த பாடல், இந்த பாடலாம் எடுத்து எடுத்து போடுறாங்க. அது கரெக்டாக மேட்ச் ஆகுது. ஆனால் அது அந்த அளவுக்கு ட்ரோல் ஆகலை. ஓரளவுக்கு ஓகே, நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுதான் பெருசாக ட்ரோல் ஆகப்பட்டது. அது ரெண்டும் ஒரே நாளில் விட்டாங்க. ஒரு பர்த்டேக்காக ஒரு ஒரு விஷ் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. அது இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்வரு, இந்த சிகரெட் இதெல்லாம் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணி தான் நடிப்பார். இல்லை, சிகரெட்டோடு வந்த உடனே ஏற்கனவே அவர் மேலே இருந்த இது இன்னும் திரும்ப மாற மாதிரி மாறிடுச்சு.
இல்லை, அது எல்லா நடிகர்களுமே அதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி சின்ன சின்ன பசங்க அதை பார்த்துட்டாங்கன்னா அதை அது அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய ரசிகர்கள் வந்து அதை அப்படி தானே தோணும். அந்த தன்னுடைய ஒரு மானசீக ஒரு ஸ்டார் வந்து சிகரெட்டோட வர்றாருங்கும் போது அவனுக்கு அந்த இதானே வரும். முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். அதை ஒரு ஸ்டைல் நினச்சி பண்ணுறாங்க. அது நிறைய பேர் சொல்லிட்டாங்க இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு. அவங்களே சில நேரங்களில் அவங்களும் பேசுகிறாங்க, திருப்பி அவங்களே அந்த விஷயத்தை பண்ணுறாங்க. அது ஏன் பண்ணுறாங்கன்னு தெரில. அதுக்கு அதை எடுத்துகிட்டு நீங்கள் வேறு வேறு அந்த ஒரு ஷார்ட்டை எடுத்துகிட்டு நீங்கள் வேறு ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம். அது அவங்கள தான் தெரிஞ்சு அதை முடிவு பண்ணணும், ஏன் பண்ணுறாங்கன்னு தெரில.
ஏவிஎம் மாதிரியே மிகப்பெரிய தயாரிப்பாளரே பேரழகன் ஷூட்டிங்கில் வந்து அந்த மாதிரியான காட்சிகளெல்லாம் உங்கள் அப்பா நடிச்சதில்லை, நீங்களும் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதாக சொல்லப்படுது சார்.
இல்லை, ஏவிஎம் பொறுத்த வரைக்கும் ஒரு டிசிப்ளின் அது மாதிரியான ஒரு கம்பெனியை நீங்கள் பார்த்ததே கிடையாது. ஒரு படம் பூஜை போடுற அன்னைக்கு அந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட் சொல்லிடுவாங்க. அதே மாதிரி சம்பள பாக்கி இது வரைக்கும் ஏவிஎம்மில் வேலை பார்த்தவங்களுக்கு ஒரு ரூபா கூட பேலன்ஸ் வச்சதே கிடையாது. முந்தையெல்லாம் சினிமாவில் எப்படின்னா ஒரு காஸ்டியூம் ஒரு மேக்கப் மேனுக்கோ என்னென்னா ஒரு அட்வான்ஸ் கொடுப்பாங்க, ஷூட்டிங் கூட்டு போயிடுவாங்க. படம் முடிகிறதுக்கு ஒரு முடிகிற நாள் முன்னாடி தான் கம்பெனிக்கு வர சொல்லி செட்டில்மெண்ட் நடக்கும். ஆனால் ஏவிஎம் பொறுத்த வரைக்கும் என்ன அமௌண்ட் போடுறாங்களோ அதை உடனே உடனே கொடுத்து செட்டில் பண்ணிடுவாங்க. அது சம்பளம் முன்ன பின்ன கம்மியாக இருந்தாலும் கூட அந்த சம்பள விஷயத்துலையும் சரி, வேலை டைமுக்கும் சரி, அவங்க வேலை பார்க்கக்கூடிய ஆர்டி வே டெக்னீஷியனுக்கும் சரியாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. அதனால தான் அவங்க தொடர்ந்து இத்தனை வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்க முடிஞ்சுச்சு. அதில் வந்து சொல்லியிருக்காங்க பேரழகன் படத்தில் இந்த மாதிரியான காட்சிகளை தவிர்த்துக்கலாம். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு ஒரு இமேஜ் இருக்குது சினிமாவில், எந்த விதமான இது வரைக்கும் கிசுகிசுவோ எந்த விதமான தப்பான ஒரு கான்ட்ரவர்சியும் வந்ததில்லை. அதனால் அவருடைய பையனாக வர்றீங்க அப்படின்னு பர்சனலாக அவர் சரவணன் சார் கூப்பிட்டே சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு. ஏவிஎம் வந்து மாதிரியான நிறுவனம், ஏவிஎம் கேட்டதுக்காக சொல்கிறேன், ஏவிஎம் மாதிரியான நிறுவனங்கள் இப்போ படம் எடுக்காமல் போனதுக்கு சில நடிகர்கள் தான் காரணம். நடிகர்களும் சில இப்போ இல்லை சில இயக்குநர்களாம் படம் பூஜை போகிற அன்றைக்கி நீங்கள் எப்போ படம் ரிலீஸ் பண்ணால் அவங்க கோவப்படுறாங்க. அதனால் அதனால் வந்து அவங்களுக்கு அதெல்லாம் ஒத்து வராது. அதனால் அதை வந்து இன்றைக்கி அந்த நிறுவனம் பெரிய நிறுவனம், தமிழ் சினிமாவின் அடையாளமாக இருக்கக்கூடிய நிறுவனமே இன்றைக்கி படம் நிப்பாட்டிருக்கிறதுக்கு காரணம் சில இயக்குநர்களும் நடிகரும் தான்.
ஸ்டுடியோவே காம்ப்ளெக்ஸாக மாறினது அது சோகம்.
ஆமாம், ஸ்டுடியோ வந்து காம்ப்ளெக்ஸாக மாறிச்சுன்னா காலம் மாறிக்கிட்டு வருது. நிறையா ஸ்டுடியோவில் படங்கள் எடுக்கிறது இல்லை இன்றைக்கி. எல்லாம் வெளிநாடுக்கு போயிடுறாங்க, அவுடோர் போயிடுறாங்க. அப்படிங்கும்போது ஃப்ளோருக்கு வேலை இல்லாமல் போச்சு. அந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளோர்ஸ் இன்றைக்கி வந்து க்ரீன் மேட் ப்ளூ மேட்னு சின்ன சின்ன ஃப்ளோர்ஸ் வந்துருச்சு. அப்போ இவ்வளோ பெரிய இடம் ஹார்ட் ஆஃப் சிட்டியில் வச்சுட்டு அவங்க எப்படி சும்மா இருப்பாங்க? அதனால் அடுத்தது வந்து காம்ப்ளெக்ஸு, தேட்ரு, ஒன்று இது ஹாஸ்பிட்டலுங்கிற மாதிரி அடுத்தடுத்து அவங்க அடுத்த லைனுக்கு போயிட்டாங்க.
இப்போ நான் சில நடிகர்கள்லாம் அதர் லாங்குவேஜ் போகும்போது ஒன் பை ஒன்னாக சில பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்வாங்க. இப்போ சூர்யா சார் பாம்பே போனார், அவர் அக்ஷய்குமாரை வச்சு எடுத்த படம் என்ன சார் ஆச்சு?
அந்த படம் பெரிய தோல்வி. சூரரை போற்று வந்து ஹிந்தி வெர்ஷன் பண்ணாங்க. அதான் அவர் ஒரு அவர் ஒரு பார்ட்னர் அந்த படத்தில். அவரும் ஒரு முழுவதுமான ஒரு பார்ட்னர் கிடையாது, அவரும் ஒரு டூடியும் ஒரு பார்ட்னர். அப்படி எடுக்கப்பட்ட படம் தான் அது. பெருசாக அங்கே போய் அந்த மக்களுக்கு போய் சேரல அந்த படம். Sudha Kongara அக்ஷய்குமார் நடித்த படம் சூரரை போற்று ரீமேக். அந்த படம் பெருசாக போல ஒரு பெரிய இழப்பு தான் அந்த படம்.
இப்போ அவர் போன உடனே அந்த பாலிவுட்டுக்கே போயிடுவார், பாலிவுட்லலாம் நடிக்கிறதுக்காக சில வேலைகள்லாம் நடந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்களே சார், தமிழ் படத்தில் நடிக்கிற மாதிரி வருமா சார்?
இல்லை, அவங்களுக்கு என்னதான் தாய்மொழி மாதிரி நம்ம என்னதான் எந்த நாட்டுக்கு போனாலும் அடித்தோடனே அம்மன் தான் அழுகிறோம்.
அது தாய்மொழி தான் நமக்கு முக்கியம். அது அவங்களுக்கும் அதுதான் இது. இன்றைக்கி வேறு ஒரு சூழ்நிலைக்குனால அங்கே இருக்கிறார். ஒரு சில குடும்ப சூழ்நிலைக்காக இன்றைக்கி அவர் பாம்பேயில் இருக்கிறாரு. ஒரு பாம்பே சரி அங்கே இருக்கிற மாதிரி சும்மா இருக்கக்கூடாதுன்னு அங்கே வெப் சீரிஸ் ஒன்று பண்ணுறாரு, ஹிந்தி வெப் சீரிஸ் பண்ணுறாரு. ஒரு ஹிந்தி படமும் பண்ணுறதுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் தமிழில் படம் பண்ணுறாரு, பண்ணிட்டு தான் Kanguva பண்ணுறாரு, Karthik Subburaj பண்ணுறாரு, தமிழ்லேயும் மேஜராக படங்கள் பண்ணுறாரு. ஆனால் அப்போ இருக்கிறது செட்டில்டாக இருக்கிறது பாம்பேயில் இருக்கிறாரு.
ஸ்டார்டிங்கில் வந்து Jothika வேணான்னு சொல்லி ஆரம்பத்தில் வந்து Sivakumar தடை பண்ணார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பையனும் கிடையாது, மருமகளும் கூட இல்லை அப்படிங்கிறதுக்கும் கொஞ்சம் சிங்க் ஆகுதா சார்?
இல்லை, ஆரம்பத்தில் இந்த திருமணத்திற்கு சு Sivakumar வந்து கடுமையாக எதிர்ப்பு. அது எதிர்ப்பு, வீட்டை விட்டு வெளியில் போய் அதுக்கு பிறகு திருமணம் பண்ணி அதுக்கு பிறகு காம்ப்ரமைஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு திருமணம் ஆச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. அப்புறம் எல்லாம் ஒன்றா தான் ஒரே வீட்டில் இருந்தாங்க. எப்பயும் எல்லா குடும்பத்திலும் நடக்கக்கூடிய அந்த மாமனார் மாமியார் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அந்த குடும்பத்துக்கும் ஏற்பட்டிருக்கு. அதில் தான் அவங்க காலி பண்ணி பாம்பே போனாங்க. பாம்பே போயிருந்த பிறகு அவங்களும் அந்த அந்த மன க கசப்பு வந்து ஒன்றும் நீங்காமே இருக்குது. இங்கே வந்தாலும் கூட சூர்யா போகிறாரு, பட் Jothika போகாமலே இருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
ஏன்னா வந்து சொந்தமாக இங்கே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டு கூட வராமல் நட்சத்திர ஹோட்டலில் போய் தங்குறாங்க அப்படின்னப்ப கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
இல்லை, அதிர்ச்சியாக இருக்குன்னா ஹோட்டலில் அவங்க வசதி வாய்ப்புகள் இருக்கும், அந்த வீடு பராமரிப்பு இல்லாமல் இருக்கலாம். அந்த ஒரு வசதிக்காகத்தான் ஒழிய மற்றபடி எந்த ரீசனும் இருக்காது. இது இந்த எல்லா குடும்பத்திலையும் நடக்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன மனக்கசப்புகள் அது சரியாகும்.
Sivakumar சார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருந்தார், சூர்யாவை வச்சு இப்போ இவன் வந்து Jothika வை கல்யாணம் பண்ணிக்க போகிறான், அதனால் வந்து அமீர்கிட்ட போய் சொன்னாரா இந்த மாதிரி கார்த்தியை அடுத்து நீ ரெடி பண்ணி என் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அதாவது அவர் தான் வந்து கார்த்தியை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்கன்னு கேட்டது. அமீர் அவர்கள்ட்ட வந்து கார்த்தியை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க. சூர்யா வந்து ஆல்ரெடி இந்த கல்யாணம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்போ அடுத்து கார்த்தியை உருவாக்கணும்னு நினைக்கிறார். Sivakumar அவர்கள் வந்து கார்த்தியை ஒரு நடிகராக உருவாக்கணும்னு நினைக்கிறார். அப்போ அமீரை கூப்பிட்டு நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க சு கார்த்தியை வச்சு. ஆக்சுவலாக ராம் ஹிட்டுக்கு பிறகு அதே ஜீவா வச்சு ஒரு படம் பண்ணுன்றதுக்காக தான் பிளான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்க்கே.
அவங்க தம்பியை கூட சேர்ந்து நடிக்கிறதா சொன்னாங்க.
ஆமாம், ரமேஷ் யுத்தன் ரமேஷும் ஜீவாவும் சேர்ந்து படம் பண்ணுறதுக்காக சூப்பர் குட் பண்ணுறதுக்காக பேசி அட்வான்ஸே வாங்கிட்டார். அந்த நேரத்தில் தான் இவர் Sivakumar கூப்பிட்டு இந்த கார்த்தியை வச்சு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறப்ப சில இல்லை சார் நான் சிவ இவர்கிட்ட வாங்கிட்டேனோடனே நான் இவர்கிட்ட பேசிடுறேன், சூப்பர் குட் சவுத் நான் பேசிக்கிறேன், நீங்கள் இந்த படம் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசி ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் பருத்தி வீரன்.
அப்போ ரொம்ப நாளாக தனியாக ஹோட்டலில் தங்கியிருந்தாருன்றாங்களே சூர்யா, அதெல்லாம் உண்மைதானா சார்? அவர்
ஆமாம், அது வீட்டை விட்டு தனியாக கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டில் ஒரு ப்ராப்ளம் வந்து தனியாக ஹோட்டலில் இருந்து அதுக்கு பிறகு காம்ப்ரமைஸ் ஆகி அதுக்கு பிறகு கல்யாணம் நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கு பிறகு ஒன்றா தான் குடும்பத்தில் இருந்தாங்க. இடையில சின்ன சின்ன மனக்கசப்புக்கு
அந்த நடிக்கிறது தான் பிரச்சனையா சார்? அவருக்கு நடிக்கக்கூடாதுன்னு ஸ்டார்டிங்லேயே சொல்லி தானே கூப்பிட்டார் அவர் ஆக்சுவலாக.
இல்லை, அவர் சொல்லியிருந்தாலும் கூட அவங்க இந்த நடித்து அந்த மாதிரி வேலைக்கு போன ஆட்கள் வந்து எவ்வளோ நாளைக்கு வீட்டில் போட்டு அடைச்சி வைப்பீங்க? இந்த குழந்தைங்க வளர்ந்துருச்சு, நம்ம ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக போவோம்னு நினைக்கிறாங்க. அது சிலருக்கு பிடிக்காமல் இருக்கும். அதான் சூர்யா ஏற்று ஏற்றுக்கிட்டார்ல, ஏற்றுக்கிட்டு தானே அவர் ஓகேன்றார். குடும்பத்தில் சிலருக்கு பிடிக்கல போல், அது ஒரு அப்படியே கொஞ்சம் விரிசலாகி போயிட்டுருக்கு.
இப்போ சூர்யாவுடைய அடுத்த படம் இருக்குல்ல சார், இப்போ தொடர்ந்து Karthik Subburaj படம், எதுக்காக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனார்? ஏன்னா புறநானூறு படத்தில் நடிக்கிறதை விட்டுட்டு அது நடிச்சிருந்தா ஒரு தமிழர்களுக்கு ஒரு பெருமையான ஒரு படம்னு சொல்கிறாங்க, அதான் கேட்குறேன்.
இல்லை, புறநானூறு படம் இந்திய இருப்ப மையப்பட்ட எழுதப்பட்ட கதை. மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தான் அந்த படத்துக்கு டைலாக். அப்படின்னா பாருங்கள் அந்த படத்தில் எவ்வளோ கான்ட்ரவர்சியாக டைலாக்லாம் இருக்கும் அப்படின்னு. இந்திய எதிர்ப்புக்கு எதிரான படம். ஆல்ரெடி மதுரை அமெரிக்கன் காலேஜில் ஷூட்டிங் போகிறதுக்கு யூனிட்லாம் போயிடுச்சு. யூனிட்லாம் போய் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி படம் ட்ராப்பு. அது சில காட்சிகளை இவர் மாற்ற சொல்லியிருக்கிறாரு. அதில் அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை. இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புலேயே போய் அந்த படம் அப்படியே ஹோல்டில் போட்டு அந்த படம் இப்போ ட்ராப் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ட்ராப் ஆயிடுச்சு. இப்போ டூ டிலேருந்து அந்த படம் வெளியே வந்துருச்சு. சிவகார்த்திகேயன் அந்த படத்தில் நடிக்கிறாங்க, Sudha Kongara அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாங்க.
இங்கே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்காக அவ்வளோ குரல் கொடுக்குறான், அவ்வளோ பதிவுகள்லாம் போட்ட சூர்யா பாம்பே போனவொடனே டக்குன்னு இப்படி மாறிட்டாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இல்லை, அதுக்காக மாறி இருக்க மாட்டார். எதுக்கு தேவையில்லாத ஒரு ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணணும்? நீங்கள் மத்தியில் யார் இருக்கான்னு தெரியும். அவர் பாம்பேயில் போய் செட்டில் ஆகிட்டார். அங்கே பாம்பேயில் இருந்துக்கிட்டே இந்திய எதிர்ப்பான ஒரு விஷயத்தை படத்தில் பண்ணுறப்ப அவருக்கு தேவையில்லாத ஒரு நெகட்டிவான ஒரு இது ஒரு ஹிந்தி படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு, வெப் சீரிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு இடைஞ்சல் வந்துருமோ அப்படின்னு நினைக்கிறாரு. அது அவர் நினைக்கிறது தவறு கிடையாது. அவருடைய சேஃப்டியை அவர் பார்க்குறாரு. அது தமிழ்நாட்டில் இருந்தாருன்னா அந்த மாதிரியான ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ அங்கே இருக்கிறப்ப அவர் குழந்தைகள் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, அவருடைய சேஃப்டியை பார்க்குறாரு. அதில் தப்பு கிடையாது.
கீர்த்தி சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு இந்திய படத்தில் நடிக்கிறாங்க. பட் அதே நேரத்தில் அவங்களும் பாலிவுட்டில் இருக்கிறாங்களே சார், இது எப்படி நீங்கள்
இல்லை, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அந்த அது அந்த கதையே கிடையாது. அதில் ஒரு போ அதில் ஒரு போர்ஷனாக வருதே ஒழிய இது ரொம்ப வீரியமாக எதிர்க்கக்கூடிய கதை. அது ஏற்கனவே சொன்னேன், மதுரை எம்பி க வசனம் எழுதியிருக்காரு, வேல்பாரி கதையாசிரியர் அவரே இந்த படத்துக்கு வசனம் எழுதியிருக்கிறப்ப அந்த வசனம் எந்த அளவுக்கு சிகப்பு தெரிக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். அது வந்து வேணான்னு அவர் நினச்சிருக்கிறார்.
இப்போ கார்த்திக் அடுத்தடுத்து கைதி டூ எப்போ சார் பண்ண போறாரு? அது ரொம்ப நாள் எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க.
கைதி டூ கொஞ்சம் அப்படி ப்ராசஸ்லேயே தான் இருக்குது. இப்போ மெய்யழகன் இன்னொரு படம், அந்த படங்கள்லாம் வரிசையாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கைதி டூ வந்து லோகேஷ் வந்து இதுக்கு முடித்தவொடனே பண்ணுறாரு. இப்போ கூலி முடிஞ்சோடனே கைதி டூ பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. இமீடிய கண்டிப்பாக கைதி டூ பண்ணுறாங்க. அதில் லோகேஷ் கனகராஜ் பண்ணுறாரு. அது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கிளாஸ் இருந்துச்சு. அதாவது அந்த கம்பெனிக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் அது பேச்சுவார்த்தை பேசி முடிச்சுட்டாங்க. இந்த படம் தான் டிலே ஆகிறதுனால காரணம், அந்த டிலே பேசி முடிச்சுட்டாங்க. இப்போ கூலி முடித்தவொடனே கைதி டூ ஆரம்பிக்கிறாங்க.
கண்டிப்பாக எல்சியூ இருக்குன்றாங்களே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே உள்ளே வந்து போவாங்களே, அது எப்படி இருக்கும்? சூர்யாவும் வருவார், எல்லாருமே வரும்போது அது கைதி டூ.
அது எல்சியூவாக இனிமேல் அதை கண்டினியூ பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கைதி டூவில் சில மாடிஃபை பண்ணி பண்ணுவாங்க, அதே மாதிரி பண்ண மாட்டாங்க. நீங்கள் லோகேஷ் கனகராஜ் ஸ்டைல் மாறிடுச்சு, மேக்கிங் ஆஃப் ஸ்டைலும் மாறிடுச்சு. அந்த கைதியில் இருக்க கைதி ஒன்றில் இருக்கிற மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக கொஞ்சம் ஹைடெக்காக இருக்கும்.
இப்போ சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப தமிழில் தொடர்ந்து நடிப்பாரா இல்லை ஹிந்தி படத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுப்பாரா?
கண்டிப்பாக தொடர்ந்து தமிழ் படங்கள் பண்ணுவார். கதைகள் கேட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு படம் கங்குவா ரிலீஸ் ஆக போகுது. கங்குவா முடிஞ்சோடனே கார்த்திக் சுப்புராஜ் படம்.
ம்
கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் அவரும் ஒரு producer, one of the producer. அது முடிஞ்சோடனே ஒன்று மூணு கதைகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு படம் கண்டிப்பாக ஆரம்பிப்பார்.
இப்போ Jothika தமிழ் படத்தில் நடிப்பாங்களா? ஹிந்தி படத்துலலாம் நடிக்க போயிட்டாங்களே திடீர்னு.
ஹிந்தி படங்களில் வாய்ப்புகள் வந்துச்சு போயிட்டாங்க. தமிழ் படங்கள் வாய்ப்பு கிடைச்சா பண்ணுவாங்க கண்டிப்பாக.
ஏன் கேட்குறாங்கன்னா இங்கே அவங்க தமிழில் பண்ணும்போது அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் செட்டு இருந்துகிட்டே இருந்தது அவங்க. பட் அதனால தான் கேட்டேன் நான்.
இல்லை தமிழில் பண்ணுவாங்க, மலையாள படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழில் வாய்ப்புகள் வந்து நல்ல கேரக்டர் இருந்தால் பண்ணுவாங்க.
இப்போ Sivakumar சார் திரும்ப நடிப்பாரா? நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
அவர் நடிக்க மாட்டேன்னு அவரே சொல்லிட்டாரு. நான் நடிக்க மாட்டேன், நடிக்கிறது எனக்கு போதும் அப்படின்னு அவர் எங்கள் ரெஸ்ட்டாக இருக்கேன், என்னை விட்டுருங்கன்றாரு.
ஆ
மேபி மனசு மாறி பின்னாடி நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இருக்கும். ஏன்னா அவருக்கு வேணாங்கிறார், எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டார்.
ம் இப்போ கார்த்திக்கும் சூர்யா சேர்ந்து நடிப்பாங்களான்னு சொல்லிட்டு எல்லா மேடையிலையும் நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் கூட வந்து நிறைய கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் போது இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கார்த்திக்கு மைனஸாக ஆகும் பார்க்குறீங்களா, இல்லை சூர்யாவுக்கு மைனஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த படத்துக்கு ஒரு ப்ளஸ் ஆகும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா ரெண்டு ஆடியன்ஸும் உள்ளே வருவாங்க. நீங்கள் ரெண்டு பேருக்கும் மைனஸாக ப்ளஸ்ஸாங்கிறத விட அந்த படத்துக்கு ப்ளஸ், ரெண்டு ஆடியன்ஸையும் உள்ளே இழுக்கிறதுக்காக தான் பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதில் ரொம்ப நாள் எதிர்பார்க்கக்கூடிய படத்துக்கு ஒரு கூடுதல் ஒரு ஒரு கவனம் வரும் இல்லையா அந்த படத்துக்கு.
ஆ
Karthi Surya சேர்ந்து நடிக்கக்கூடிய படம் அப்படின்னு கூடுதல் ஒரு படம் கவனம் வரும், கூடுதல் ஒரு படத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். அதுக்காக பண்ணுறாங்களோ ஒழிய அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இவங்களுக்கு ப்ளஸ்ஸாங்கிறதெல்லாம் கிடையாது, படத்துக்கு ப்ளஸ்.
கங்குவா சன் பிக்சர்ஸ் கிட்ட போதா சார்? எப்படி சார் அது?
இல்லை, அது ஒன்றும் பிஸ்னஸ் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது அவங்க சொல்கிற வேலைக்கும் அவங்க கே கேட்குற வேலைக்கும் ஒன்றும் பிஸ்னஸ் சரியாக டீலிங் முடியாமல் இருக்கிறதுனால அப்படி டிலே ஆகிட்டே போகுது.
இப்போ கங்குவா இதெல்லாம் வரும்போதோ தங்கலானை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பேசலாம். அது ஒரு சர்ச்சை ஒன்று போயிட்டுருக்கு இப்போ ஆக்சுவலாக. எதுக்கு திரும்ப கங்குவா கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, அது ஒரு பெரிய பட்ஜெட் படம், பேக் டு பேக் நீங்களே பார்க்குறீங்க, பெரிய பட்ஜெட் படம் நம்ம போய் உட்காந்தாலே பயமாக இருக்குது. அதுக்கு தான் கேட்குறேன். நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் எப்படி சார் இருக்குது?
படம் வந்து அந்த இப்போதைக்கு அந்த ஒரு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கிளிப் கிளிம்ஸ் வீடியோ மாதிரி பண்ணாங்க. அது ரெண்டுமே படத்துக்கு ஒரு பெருசாக ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணல. அடுத்தடுத்து வரக்கூடிய பாட்டு, அடுத்தடுத்து வரக்கூடிய ட்ரெய்லர்ஸை வச்சு தான் நம்ம படம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். ஒரு பாட்டை வச்சு மொத்த படத்தையும் நம்ம இது பண்ணிட முடியாது. பட் அந்த சிஜி ஒர்க்லாம் பெருசாக பண்ணியிருக்கிறாங்க. படம் பிரம்மாண்டமான செலவு, சிஜி ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க, டெக்னிக்கலாக படம் மிரட்டியிருக்காங்க அப்படின்னு நிறையா சொல்கிறாங்க அங்கே இருக்க வரக்கூடிய தகவல். ஆனால் இன்றைக்கி உள்ள சுச்சுவேஷனுக்கு பிரம்மாண்டம், சிஜி ஒர்க்கு, பல கோடி பட்ஜெட்டு, பேன் இண்டியா மூவிலாம் இனிமேல் வேலைக்கே ஆகாது. நல்ல கதை இருந்தால் தான், அதுவும் ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் ஓட்டுமே தவிர இந்த பிரம்மாண்டம், சிஜி ஒர்க்கு, டெக்னிக்கலாக மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி படத்தை இனிமேல் ஓட வைக்க முடியாது எந்த படமுமே. அதுக்கு உதாரணமாக நம்ம ஏற்கனவே இந்தியன் டூவை பார்த்துட்டோம். அதனால் இந்த படம் கதை என்ன ஒன்று சொல்லுது, அந்த கதை எப்படி நகர்த்திட்டு போகுதுங்கிறது தான் படத்தை வெற்றியை தீர்மானிக்க முடியும். இந்த மற்றபடி இந்த டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லாம் படத்தை பெருசாக தூக்கி நிறுத்தாது.
ஏன்னா மகதீரா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது ரெண்டு டைமும் வந்து மாறி மாறி ட்ராவல் ஆகும். அதான் கேட்குறேன், இதுவும் ரெண்டு டைம் மாறி மாறி ட்ராவல் ஆகுதா ஃபுல்லாக ஹிஸ்டாரிக்கலாகவே கொண்டு போயிடுறாங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஸ்டாரிக்கல் படம் தான்.
அப்படியா?
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஸ்டாரிக்கல் படம் தான். அதை எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பும் சந்தேகமும் இருக்குது. ஏன்னா திரு சிறுத்தை சிவா மாதிரி ஒரு டேரக்டர் வந்து இந்த படத்தை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காரு, கமர்ஷியல் டேரக்டர் அவர், ஒரு ஹரி மாதிரி, கே எஸ் ரவிக்குமார் மாதிரி ஒரு கமர்ஷியல் டேரக்டர் ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவியை எப்படி அவர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு, எப்படி கொண்டு போக போகிறாருங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு சந்தேகமும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
எது எப்படியோ இருந்தாலும் சரி, சூர்யா பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணிட்டாரு. பேக் டு பேக் அவரது பெரிய ப்ராஜெக்ட்லாம் வச்சுருக்காரு. கூடிய சீக்கிரம் அவர் ஃபேமிலி இஷ்யூவும் சரியாக இன்னும் படங்களும் பேக் டு பேக் வரணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஆசை. அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய எல்லா வீடியோஸ்லையும் அதை அப்டேட் கொடுக்கலாம் சார். இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்ப நன்றி சார். நன்றி.